ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி episode விஜயம் காவேரியும் பயந்தபடியே வீட்டுக்கு வராங்க. வந்ததும் தாத்தா பாட்டி ராதா எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க, எங்கே போயிட்டு வரீங்கன்னு சொல்லிட்டு. இது போல் உங்கள் மாமியார் இப்படி பண்ணிக்கினாங்களாமே, இந்த குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கினே இருக்குமான்னு சொல்லிட்டு ராதாலாம் வந்து ராதா வீட்டுக்காரெலாம் கேவலமாக பேசுகிறாங்க. அந்த இடத்துல காவேரி நீ மேலே போன்னு சொல்லிட்டு ஒரு புருஷனாக நான் பேசிக்கிறேன், நீ மேலே போன்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. காவேரி மேலே போனதா அவங்க சித்தப்பா சொல்கிறாரு, சிறப்பான குடும்பத்தில் பொண்ணு எடுத்துக்கிறடா, செல்லை சைலண்ட்டில் போட்டுற போகிற, ப்ளூடூத்தில் வெய்யி ஸ்பீக்கரில் வெய்யின்னு சொல்லிட்டு கேவலமாக பேசுகிறாரு. அந்த இடத்துல சூப்பராக மூக்கை உடைக்கிறாரு சித்தப்பாவோட மூக்கை. உங்களை விடையே உங்கள் சம்மந்தி பசுபதி விட கேவலமானவங்க அவங்க கிடையாது, கேவலமான வேலையை பார்க்குற நீங்களாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு எப்படி தான் அசிங்கப்பட்டாலும் அந்த அன்புக்கு அது புரியாது. மேலே போகிறாரு. மேலே போனதும் காவேரிக்கு வந்து பாட்டி ராதா எல்லாரும் வந்து ஜூஸ் தராங்க, குடிக்கிறா. அந்த இடத்துல பேசுகிறாங்க, உங்கள் வீட்டு பிரச்சனையை நீ விட்டுடு, நீ இந்த பொண்ணு இந்த வீட்டு பொண்ணு தானே, இந்த வீட்லேயே இரு, ஏன் அப்பா அப்பா போய் பிரச்சனையை வழி இழுத்துன்னு வர, நீ போகிறதுனால விஜயம் வரான்னு சொல்லிட்டு பேசுகிறத விஜயம் கேட்டுக்கின்னு இருக்கிறாரு. இந்த இடத்துலையும் காவேரியை வந்து நீ போம்மா மேலே போ, நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பேசுகிறாரு. அவங்களால எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, அந்த பிரச்சனைலாம் நான் ஈஸியாக தீர்த்துடுவேன், நீங்கள் 1 ஹவருக்கு ஒரு முறை காவேரியை கூப்பிட்டு வச்சு இது போல் மன உளைச்சலாக்குறேங்க, இப்படி பேசுகிறது தான் எங்களுக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, இதால் தான் நான் ரொம்ப வருத்தப்படுறேன்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்டே பேசுகிறாரு. அவள் கன்சீவாக இருக்கிறா, அவள் கூட நான் நிற்கணுமா இல்லையா, சித்தி உனக்காக அம்மாவுக்கு பார்த்துக்கணுன்னு சொல்லி தானே இங்கே இருக்காங்க, அவங்க வீட்டுக்காரரும் இங்கே இருக்கிறாரு, எப்போவாவது அவங்க வீட்டுக்காரர் கேட்டிருப்பாரா, சித்தி உங்கள் அம்மாவுக்காக தான் ஏன் நீ இப்படி செய்கிறேன்னு சித்தப்பா கேட்கல, சித்தப்பாவை நீங்களும் கேட்கல, இங்கே ஏன் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறீங்களா, அப்போது உங்களுக்கு கஷ்டத்துக்கு கூட இருந்து பார்த்துக்கணுன்னு சொல்லி தானே இருக்கிறாங்க, அப்படி தானே பாட்டி நானும் காவேரி கூட இருப்பேன். காவேரியே ஆஃபீஸுக்கு கிளம்ப சொல்கிறாரு, வேணான்றாங்க. இங்கே இருந்தால் நீங்கள் அவளை 1 ஹவருக்கு ஒரு முறை கூப்பிட்டு அவள் மனசை உடைப்பீங்க, நான் ஆஃபீஸ்க்கே கூட்டிக்கின்னு போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டிக்கின்னு போக போகிறாரு. இந்த இடத்துல சாரதா அம்மாவும் கங்கா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க, என்னை மன்னிச்சிரி, நான் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, உன்னையும் காவேரியை நினச்சி பார்த்துருக்கணும்னு சொல்லிட்டு பேசிக்கின்னு இருக்கும்போது அந்த ஃபேமிலி வருது. கங்கா போய் கதவை திறந்து டப்புன்னு அடித்ததும் யாருன்னு கேட்குறாங்க. போயிட்டு பார்த்தா இந்த ஃபேமிலி. இந்த ஃபேமிலி வந்து இந்த பெரிய பசங்களை வச்சுக்கின்னு ஏன் வாடகை இருக்க முடியாதா, வாடகை இருக்கிற இடத்துல இந்த அம்மாவோட நிம்மதியை குறைக்கணுன்றாங்க. இது வந்து பசுபதியோட ஐடியாவால் தான் நடக்குது, எல்லாமே பசுபதியோட ஐடியா தான். அடுத்தது episode என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பை.